அந்த அமைச்சர் முகத்தின் மீது சாணி வீசாதவர்கள் அண்ணன் திருமாமுகத்தின் மீது சாணியை வீசியிருக்கிறார்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் வீசியிருக்கிறார்கள் என்பதை விடுதலை சிறுத்தைகள் உணர வேண்டும். அந்த மாபெரும் மகத்தான மக்கள் தலைவன் திருமாவின் முகத்தை கிழித்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இதுக்கு என்ன பதில் இருக்கு? தொடர்ச்சியா கிழிப்பான், தொடர்ச்சியா இன்னி மனித மலத்தை கூட அடிப்பான். ஆனால் யாருக்கும் அடிமை இல்லை என்று சொல்லுகிற மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு கட்சிக்கு அடிமையாகி கொண்டிருப்பதுதான் மனவேதனையை எமக்கு தருகிறது. கேட்டால் அது சாதுரியமான அரசியல் முன்னெடுப்பின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான கூட்டணி என்றெல்லாம் பேசுவார்கள். 2026 திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை ருசிப்பதும் அதிகாரத்தை ருசிப்பதும் இறுதி ஆண்டு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சீட்டுகள் வந்து கம்மியாக தான் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
பீகார் என்கிற பிற்போக்கு மாநிலத்தில் காங்கிரஸ் தோல்வியடைந்திருக்கலாம். அங்கே இருக்கிற மக்களுடைய நிலைப்பாடு, பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து விட்டார் நிதிஷ்குமார், 1,90,000 எப்பொழுது கொடுக்க போகிறார் என்கிற கேள்வி திட்டமும் இருக்கிறது. பெண்களுக்கு தொழில் முனைவோர் திட்டத்திற்காக கொடுக்கப்பட்ட தொகை என்பதை பெண்கள் வாங்கி கொண்டு 10,000 ரூபாய்க்கு பல்லிழித்து ஓட்டு போட்டு விட்டார்கள்.